ஓம் நக்ஷத்ரநாதோஜ்வலசேகராய நமஜ்ஜனாபீஷ்டவரப்பிரதாய நகாத்மஜாவாமவிலாசகாய கேதாரநாதாய நம சிவாய. malai murasu irai நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இந்த நன்னாளிலே நாம் தீபாவளி பண்டிகையை பற்றியும் ஸ்ரீ கேதார கௌரி விரதத்தை பற்றியும் சிந்திக்க உள்ளோம். முன்னொரு காலத்திலே பல யுகங்களுக்கு முன்னதாக காஷ்யபரிஷனுடைய மகனான ஹிரண்யகசிபு எனும் ஒரு அசுரன் தபம் செய்து பல பலங்களை பெற்று பூமியை எடுத்துக்கொண்டு கடலின் அடியிலே சென்று விடுகிறான். அப்பொழுது மகாவிஷ்ணுவானவர் திரு அவதாரம் செய்து வராக அவதாரம் செய்து அந்த அசுரனை சம்ஹாரம் செய்து பூமாதேவியை காப்பாற்றுகிறார். அந்த வராகமூர்த்திக்கும் பூமாதேவிக்கும் ஒரு குழந்தை பிறக்கின்றது. அந்த அசுரன் பெயர் நரகாசுரன். ஏன் அசுரன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு உக்ரமான ஒரு போர் நடக்கிறது. அந்த கோபத்தில் அந்த அசுரனை சம்ஹாரம் பண்ணுறார், அந்த பூமியை காப்பாற்றுறார். அந்த கோபத்தோடு பிறந்த குழந்தை என்பதாலே அசுர குணத்தோடு அந்த குழந்தை பிறக்கிறது. நரகாசுரன் எனும் பெயர் சூட்டி வளர்கிறது அந்த குழந்தை. அவரும் தபஸ் பண்ணி நிறைய வரங்கள் பெற்றிருக்கார். முக்கியமாக தன்னுடைய தாயால் மட்டுமே எனக்கு சம்ஹாரம் வரணும்னு வரம் வாங்கியிருக்கார். அம்மா எப்படி கொல்லுவா இல்லையா, அம்மா கொல்ல மாட்டா, நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கா எல்லாரையும். எல்லாரும் சென்று சுவாமிகிட்ட முறையிடுறாங்க. அப்படி கிருஷ்ணாவதாரம் எடுக்கும் பொழுது சத்யபாமாவாக பூமாதேவி அவதரித்து அந்த பூமாதேவியுடைய திருக்கரங்களாலே நரகாசுரனை கிருஷ்ணர் சம்ஹாரம் செய்ய வைத்தார் என்று கூறுகிறது தீபாவளி மகோத்சவத்துடைய பூர்வாங்க விஷயங்கள். அந்த நாளே நரக சதுர்தசி என்று கூறப்படுகிறது. அப்படி சத்யபாமா எனும் பூமாதேவியுடைய துணையோடு ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா நரகாசுரனை அழித்துவிட்டு வந்து காலையிலே எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்தாராம். அதனாலே நாம் அனைவரும் அந்த ஐப்பசி மாதம் சதுர்தசி அல்லது சில வாரங்களிலே சில வருஷங்களிலே அமாவாசை சேர்ந்து வரும். அந்த தினத்திலே காலையிலே கங்கா ஸ்நானம் செய்து எண்ணெய் தேய்த்து குளித்து அந்த அசுர சம்ஹாரத்தை நாம் கொண்டாடுகிறோம். அந்த நரகாசுரன் வேண்டிக் கொண்டாராம் கிருஷ்ணர்கிட்ட, சுவாமி என்னுடைய அசுரகுணம் போயிடுத்து, இப்போ எனக்கு ஞானம் வந்துடுத்து, ஒரு சின்ன வரம் தாங்க எனக்கு, என்னை நினைத்து வருங்காலத்திலே இந்த தினத்திலே மக்கள் எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்தால் அவர்களுக்கு அனைத்து பாவங்களும் போக வேண்டும், அப்பொழுது என்னை அவர்கள் நினைவு கூற வேண்டும். இது போன்ற அகம்பாவத்தோடு கோபத்தோடு கெட்ட எண்ணத்தோடு இருந்தால் அழிவுதான் ஏற்படும் எனும் விஷயத்தை அவர்கள் உணர வேண்டும் அப்படின்னு வரம் கேட்கிறார். அதனால நம்ம என்றைக்கு பார்த்தோம் அப்படின்னா தீபாவளி அன்னைக்கு காலங்காத்தால் வெந்நீரில் கங்கை இருக்கிறதா ஐதீகம். அந்த எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம், வெந்நீரில் குளிக்கிறோம், நிறைய இனிப்புகளை சாப்பிட்றோம். வேறு ஒரு புராணமும் ஒரு விஷயத்தை கூறும். ஸ்ரீராமர் வனவாசத்தை முடித்துவிட்டு வரும்பொழுது அயோத்தியிலே அனைத்து மக்களும் நிறைய பல ஆயிரம் தீபங்களை வைத்து அவரை வரவேற்றார்கள். அந்த தினமே ஐப்பசி மாதம் வரக்கூடிய அமாவாசை தினம், தீபாவளி மகோத்சவம் என்று கூறும். இப்படி கிருஷ்ணலீலை எனும் புராண கதைகளிலேயும் ஸ்ரீராமாயண கதைகளிலேயும் இந்த தீபாவளி மகோத்சவமானது மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அந்த தினத்திலே நாமும் இல்லங்களிலே எண்ணெய் தேய்த்து நல்ல எண்ணெயிலே ஸ்நானம் செய்து தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்பை அளித்து கிருஷ்ண பரமாத்மாவை பூஜித்து வழிபட வேண்டும். ஒரு சில ஆண்டுகளிலே தீபாவளி என்றே கேதார கௌரி விரதம் வரும். ஒரு சில ஆண்டுகளில் தீபாவளிக்கு மறுநாள் வரும். இந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஓராம் தேதி ஸ்ரீ கேதார கௌரி விரதமானது அனுஷ்டிக்கப்படுகிறது. இந்த கேதார கௌரி விரதம் எப்போது தோன்றியது, எந்த ஊரிலே தோன்றியது, எதற்காக இந்த விரதத்தை அம்பிகை அனுஷ்டித்தாள், இப்பொழுதும் எந்த ஆலயத்திலே மிகச் சிறப்பாக இந்த விரதம் கொண்டாடப்படுகிறது என்று நாம் இங்கே சிந்திக்க உள்ளோம். முன்னொரு காலத்திலே பல யுகங்களுக்கு முன்னதாக கைலாயத்திலே பிருங்கி மகரிஷி என்று ஒருவர் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து கைலாயத்திற்கு சென்று தரிசிக்கிறார். அவர் அங்கேயே இருந்து தரிசிக்கும் பெரும் பாக்கியத்தை பெறுகிறார். அவர் என்ன பண்ணுவாரா, அந்த பிருங்கி மகரிஷி தினம் சுவாமிகிட்ட வந்து பூஜை பண்ணிட்டு சிவன் ஒண்டி இருக்கும்பொழுது வருவார், சிவனை மட்டும் பிரதட்சணம் பண்ணுவார், நமஸ்காரம் மட்டும் போயிடுவார், அம்பால பூஜை பண்ண மாட்டார். இதை பார்த்து கொண்டிருந்த அம்பிகை ஒரு நாள் அவர் வரும்பொழுது சிவனோட சேர்ந்து அமர்ந்து கொள்கிறார்கள். அப்போ அவர் என்ன பண்ணுறார், ஒரு வண்டு வடிவம் எடுத்து அம்பாளையை சேர்த்து சுற்றாமல் சிவனை மட்டும் வண்டு வடிவத்தை சுற்றி வந்துடுறார். அப்போ அம்பாளுக்கு கோபம் வந்துடுது. அந்த பிருங்கி மகரிஷிக்கு அம்பாள் சாபம் கொடுத்துட்றாங்க. அப்போ அம்பாள் கேட்குறா சிவன்கிட்ட, நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்கவே தான் அவர் பிரித்து பார்க்குறார், உங்களோட சேர்ந்து நான் இருக்கணும் எப்போவுமே அப்படின்னு அம்பாள் கேட்குறா. அப்போ சிவன் சொல்கிறார், கௌதம மகரிஷிட்ட போய் உபதேசம் வாங்கிட்டு ஒரு விரதம் இது, அப்போ நான் அந்த பாக்கியத்தை உனக்கு தரேன் அப்படின்னு சிவன் சொல்கிறார். அப்படி அம்பிகை மேலோகத்திலிருந்து நமது பூலோகத்தில் இருக்கக்கூடிய திருச்செங்கோடு எனும் க்ஷேத்திரத்திலே அம்பிகை வருகை தந்து அங்கே இருக்கக்கூடிய கௌதம மகரிஷி அணுகி, நான் என்ன பண்ணால் இதனுடைய பாதி பாகம் எனக்கு கிடைக்கும்னு கேட்குறாங்க. அப்போ அந்த கௌதம மகரிஷி அம்பாளுக்கு உபதேசம் பண்ணுறார். அதுதான் கேதார கௌரி விரதம் என்று பெயர். அம்பிகை இருபத்தி ஓராயிரம் ஆண்டுகள் தவம் செய்து வரத்தை பெற்றாள் என்று ஒரு புராணங்கள் கூறும். இருபத்தி ஓரு நாட்கள் தவம் செய்து இரண்டர சிவனோடு இணைந்தார் என்று ஒரு புராணம் கூறும். இப்பொழுதும் திருச்செங்கோடு க்ஷேத்திரத்திலே இந்த கேதார கௌரி விரத மகோத்சவம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. ஆறு அர்ச்சகர்கள் ரக்ஷாபந்தனம் செய்து கொண்டு இருபத்தி ஓரு பத்திரங்கள், இருபத்தி ஓரு புஷ்பங்கள், இருபத்தி ஓரு பக்ஷணங்களை கொண்டு அனைத்து சிறப்பான புஷ்பங்களாலும் அர்ச்சனை செய்து அம்பிகை சிவனை பூஜிக்கும் விதத்தை அங்கே பிரத்யட்சமாக இப்பொழுதும் கொண்டாடுகிறார்கள். அந்த விரதம் முடியும் தினத்திலே எம்பெருமான் அம்பிகையை ஒன்றாக இணைத்து அர்த்தநாரீஸ்வரராக காட்சி அளித்து சிவனும் சக்தியும் ஒன்று என்பதை அங்கே நிரூபித்தார் என்று அந்த புராணம் கூறுகிறது. அப்பொழுது அந்த பிருங்கி மகரிஷிக்கு அம்பிகையுடைய அனைத்து சக்திகளும் அம்பிகை எடுத்துக்கொண்ட பிறகு அவரும் உணர்கிறார், சுவாமி அம்பாள் ரெண்டு பேரும் ஒரே சக்தி தான், நாம் பிரித்து பார்க்கக்கூடாதுன்ற அந்த ஞானம் அவருக்கு கிடைக்கிறது. அம்பாள்கிட்ட அவர் மன்னிப்பு கேட்டு சிவனையும் சக்தியையும் சேர்த்து பிரதட்சணம் செய்து வழிபட்டு அனுகிரகத்தை பெற்றார் என்பது பல யுகங்களுக்கு முன்னால் இருக்கக்கூடிய புராணம். அதைத் தொடர்ந்து பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக ஒரு அரசனுக்கு இரண்டு மகள்கள் பிறக்கிறார்கள். ஒருவருடைய பெயர் புண்ணியவதி, இன்னொரு பெண் பாக்யவதி என்று இரண்டு பெண்கள். அந்த இரண்டு பெண்களுக்கு அவர் விவாகம் செய்து வைக்கிறார். நல்ல முறையிலே வாழ்ந்து வருகிறார்கள். அப்பொழுது அந்த புண்ணியங்கள் அவருக்கு குறையவே தர்ம எண்ணங்கள் இரண்டு பேருக்கும் குறைகிறது. அதனாலே வீட்டிலே பலவிதமான தாரித்யம் ஏற்பட்டு அனைத்து பணம் பணங்களும் செல்வங்களும் இழந்து கஷ்டப்படும் சூழ்நிலை வருகிறது. அப்பொழுது அங்கே நதிக்கரையிலே ஒரு சில பெண்கள் விரதத்தை இருந்து கேதாரேஸ்வரரை பூஜிக்கிறார்கள். இந்த இரண்டு பெண்களும் அவரிடம் இந்த விஷயத்தை கேட்டு அவர்களும் அந்த நோன்பை அனுஷ்டிக்கிறார்கள். மறுபடியும் இழந்த அனைத்து ஐஸ்வர்யங்களும் அவர்களுக்கு கிடைக்கின்றது. அந்த சந்தோஷத்திலே சில நாட்கள் கழித்து பாக்யவதி எனும் பெண்ணானவள் அந்த நோன்பு கயிற்றை அவிழ்த்து மரத்தின் மேலே வீசிவிட்டு அதை மதிக்காமல் சென்று விடுகிறார். அதனுடைய சாபத்தினாலே மறுபடியும் அந்த பாக்யவதி அனைத்து செல்வங்களையும் இழந்து கஷ்டமான நிலைக்கு வருகிறாள். உடனே அந்த விஷயத்தை அவள் உணர்ந்து கணவனை அனுப்பி புண்ணியவதி இல்ல இல்லத்திற்கு சென்று அந்த கயிறை பெற்று வருமாறு கூறுகிறாள். அவரும் போகிறார், அந்த கயிறை வாங்குகிறார், ஆனால் எடுத்துன்னு வர முடியல. இதே போல் ஒவ்வொரு ஆண்டாக அந்த கயிறு கட்டிக்காமல் அந்த பாக்கியத்தை இழந்துடுறா. அப்போ மனசு அப்போ தான் அவருக்கு அந்த உண்மையான பக்தி வருது அந்த பாக்யவதிக்கு. தான் செய்த தவறை உணர்ந்து மறுபடியும் அவர் இல்லத்திலேயே ஐப்பசி மாதத்தில் இருக்கக்கூடிய அஷ்டமி திதி என்று இந்த விரதத்தை துவங்கி அமாவாசை வரை இந்த விரதத்தை இருந்து விரதத்தை பூர்த்தி செய்கிறாள் பாக்யவதி. அதன் பலனாக மறுபடியும் அவருக்கு அனைத்து செல்வங்களும் கிடைக்கின்றது என்று புராணம் கூறுகிறது. நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா, நமது பூஜை அறையிலோ அல்லது ஆலயங்களுக்கு சென்றோ இந்த பூஜைகளை செய்யலாம். இலையிலே நெல் பரப்பி அதன் மேலே இலை போட்டு அரிசியை வைத்து கலசத்தை தயார் செய்து கலசத்திலே ஜலம் விட்டு மாங்கொத்து, தேங்காய், புஷ்பங்கள், வஸ்திரங்கள் அனைத்தையும் சாற்றி கேதாரேஸ்வரர் பெருமான் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை பூஜை செய்து நிறைய பக்ஷணங்கள், புஷ்பங்கள், பழங்களாலே அர்ப்பணம் செய்து சிவபெருமானை பிரார்த்தனை செய்தால் கணவன் மனைவி ஒற்றுமையானது ஏற்படும். முக்கியமான பலன் இந்த விரதத்துக்கு என்ன அப்படின்னு கேட்டோம்னா, பிரிந்திருக்கக்கூடிய கணவனோ பிரிந்திருக்கும் மனைவியோ இந்த விரதத்தை மேற்கொண்டு விரதத்தை அனுஷ்டித்தால் கூடிய விரைவிலே மறுபடியும் கணவனும் மனைவியும் ஒன்று சேர்ந்து அன்பான பாசமான வாழ்க்கையை வாழ்வார்கள் என்று இதனுடைய பலஸ்ருதியானது கூறுகிறது. கௌதம முனிவர் கூறியபடி நமது இல்லங்களிலேயும் வரக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி கேதார கௌரீஸ்வர பூஜைகளை செய்து எம்பெருமான் அனுகிரகத்தை பெற வேண்டுமாறு கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். வணக்கம்.